Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா IMEI நம்பர்னா என்ன, அதை பத்தி தான் நம்ம வந்து ஃபுல்லா தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவை நம்ம வந்து மூணு விதமா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா IMEI நம்பர்னா என்ன, அதை பத்தி நம்ம வந்து சின்னதாக தெரிஞ்சுக்க போறோம். நெக்ஸ்ட் வந்து தொலைஞ்சு போன மொபைலை நம்ம வந்து IMEI number use பண்ணி நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அதையும் பார்க்க போறோம். மூணாவதா என்ன பார்க்க போறோம்னா, என்னோட மொபைல் வந்து தொலைஞ்சிருச்சு, இப்போ என்கிட்ட IMEI நம்பரும் இல்லை, இப்போ தொலைஞ்சு போன மொபைலோட IMEI நம்பரை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் IMEI நம்பர்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மொபைல் எக்யூப்மெண்ட் ஐடென்டி. இதுதான் இப்போ வந்து IMEIக்கான ஃபுல் ஃபார்ம். இந்த IMEI number வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2003 கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு மொபைல் ஃபோனுக்கும் யூனிக்காக கொடுத்துருக்க ஐடி பார்த்தீங்கன்னா இந்த IMEI number. இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க எல்லாரோட மொபைல்லையும் பார்த்தீங்கன்னா IMEI number வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம பல வழிகளில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ வந்து உங்கள் மொபைலில் பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா IMEI number வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் உங்கள் மொபைலில் டயலிங் பேட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் *#06# நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உடனே உங்கள் மொபைலில் உள்ள IMEI number வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த IMEI number வச்சு நம்ம வந்து என்னென்னலாம் பண்ண முடியும் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எந்த கண்ட்ரியில் இருக்கோம், எந்த ஸ்டேட்டில் இருக்கோம், எந்த சிட்டியில் இருக்கோம், இதை பற்றி நம்ம வந்து ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் மொபைல் தொலைஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மொபைல் உள்ள சிம் கார்டை மட்டும் தான் ரிமூவ் பண்ணுவாங்க. பட் இந்த IMEI நம்பரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். நம்ம மொபைலில் IMEI number வந்து ஈஸியாகவே சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் டூல்ஸும் எவ்வளோ இருக்கு ஆன்லைனில். இப்போ வந்து அவங்க எத்தனை சிம் மாற்றிருக்காங்க, அவங்க வந்து என்ன நெட்ஒர்க்கில் இப்போதைக்கு கனெக்டடாக இருக்காங்க, அதையும் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் மொபைல் தொலைஞ்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. இது ஏன் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்க மொபைல் வந்து வேற ஒருத்தவங்க கையில மாட்டி அவங்க வந்து தவறுதலா பயன்படுத்துறதுக்கு சான்ஸ் வந்து எவ்வளவு அதிகமா இருக்கு. மொபைல் திருடு போனதுக்கு அப்புறம் தப்பானவங்க கைக்கு போச்சுன்னா இல்லீகலா யூஸ் பண்றதுக்கு சான்ஸ் எவ்வளவு அதிகமா இருக்கு. அதனால பாதிக்கப்பட போறது நம்ம மட்டும்தான், அவங்க இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட ஹேண்ட்செட் பத்தின டீடைல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் உங்களோட IMEI number கேட்பாங்க. உங்களோட மொபைல் தான் தொலைஞ்சிருச்சு, இப்போ வந்து நான் எப்படி IMEI number வந்து எடுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஸோ அதுக்கான வீடியோ இப்போ நான் தர்றேன்.
ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் என்ன இமெயில் ஐடி கொடுத்து யூஸ் பண்ணீங்களோ அதே இமெயில் ஐடியை நீங்கள் வந்து உங்கள் பிசியில் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் myaccount.google.com/dashboard இந்த URLக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இந்த லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இதில் நிறைய மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் ஆண்ட்ராய்டு அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த மெனு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் IMEI number வந்துடும். இந்த நம்பரை நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த டிவைஸை கனெக்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த டிவைஸோட நேம்லேருந்து நமக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் நமக்கு வந்து இதில் வந்துடும்.
இந்த மாதிரி நம்ம வந்து தொலைஞ்சு போன மொபைலோட IMEI நம்பரை வந்து ஈஸியாகவே எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து புதுசாக ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்கன்னா IMEI நம்பரை உங்கள் டைரியில் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பர் வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமானது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மொபைல் தொலைஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் இந்த நம்பரை தேடுறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்டே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமானது. மொபைல் வச்சிருக்க எல்லாருக்குமே இந்த IMEI number வந்து ரொம்பவே முக்கியமானது. இன்னைக்கு இந்த வீடியோவில் IMEI நம்பர்னா என்ன, அதை வச்சு நம்ம வந்து என்னென்னலாம் பண்ண முடியும், அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோ தரலாம். இப்போ நிறைய பேர் கேட்ட கமெண்ட்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து இந்த வீடியோ தந்துகிட்டு இருக்கோம். Thank you.